ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாகிமா ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தென் இளம்பிறை போலும் ஜெயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் முப்பதாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் நவாகிரி சக்கரத்தை வைத்து வழிபடுகிறார்களோ அவர் மனதில் இருள் அகன்று உள்ளொளி பெறுவர் என உறுதிபட கூறுகிறார். இது அந்த பாடல். சேர்ந்தவர் என்றும் திசையொளியானவர், காய்ந்து எழுமேல் வினை காணாகிலாதவர், வாய்ந்து எழும் உள்ளொளி பாரில் பறந்தது மாய்ந்தது காரிருள் மாறுளிதானே. சேர்ந்தவர் என்றும் திசையொளியானவர். இங்கே சேர்ந்தவர் என்று சொல்லப்படுவது நவாகிரி சக்கரத்தை வைத்து வழிபாடு செய்பவர்கள். நவாகிரி சக்கரத்தை வழிபாடு செய்பவர்கள் திசைகளுக்கு விளக்கமாக எங்கும் தெரிய காண்பர். அவர்கள் நான்கு திசையிலும் அவர்களுடைய புகழ் பரவும். காய்ந்து எழுமேல் வினை காலா அவர் வருந்துகின்ற முன்வினை, அதனால் வருகின்ற துன்பம் துயரங்கள் இவையெல்லாம் அவர்கள் அடைய மாட்டார்கள். பாய்ந்து எழும் உள்ளொளி வாரில் பறந்தது. அவர்கள் உள்ளத்தில் பரவி எழுகின்ற ஆன்ம ஒளியானது உலகம் முழுதும் விளங்க ஒளி வீசி திகழும். மாய்ந்தது காருருள் மாறொளிதானே. இதனால் அஞ்ஞானமாகிய காரிருள் அகன்று மனமயக்கம் எல்லாம் விலக எங்கும் அருள் ஒளி துலங்கலாகும். இங்கே மாறொளி என சொல்லப்படுவது இருளுக்கு எதிர்பரமான ஒரு ஒளி. அதனால் அந்த இருளானது ஒளியாக மாறியதனால் மாறொளி என்று இங்கே வர்ணிக்கிறார். இதைத்தான் அவர் சேர்ந்தவர் என்றும் திசையொளியானவர், காய்ந்தது எழுமேல் வினை காணாகிலாதவர், பாய்ந்து எழும் உள்ஒளி பாரில் பறந்தது மாய்ந்தது காரிருள் மாறொளிதானே. நவாகிரி சக்கர வழிபாடு செய்பவர்கள் திசைகளுக்கு விளக்கமாக எங்கும் தெரிய காண்பர். வருத்துகின்ற முன்வழி பயனால் வருகின்ற துன்பங்கள் துயரங்கள் இவையெல்லாம் அவர்கள் அடைய மாட்டார்கள். அவர்களுடைய உள்ளத்தில் பரவி எழுகின்ற ஆன்ம ஒளியானது உலகம் முற்றும் விளங்க ஒளி வீசி திகழும். இதனால் நம் மனதில் உள்ள அஞ்ஞானமாக இருக்கின்ற காருள் அகன்று மனமயக்கங்கள் எல்லாம் விலகி எங்கும் அருளொளி துலங்கும் என திருமூலர் நவாகிரி சக்கரத்தை வைத்து வழிபடுபவர்களுடைய உள்ளொளி பற்றி உறுதி உணர்த்துகிறார். இதோ ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.